இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது முருங்கைத்தழை சூப்பு. இதுக்கு தேவையான பொருட்களை நம்ம அப்படியே ஒன்று ஒன்றா உள்ளே போட்டுடலாம். அடுப்பை பற்ற வச்சு அதில் நான் குக்கர் வச்சுருக்கேன். வச்சுட்டு முருங்கைத்தழையை நல்லா அலசி எடுத்துக்கணும். ஒரு 2 தடவை அலசி எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அலசி எடுத்துட்டு அதில் சின்ன சின்ன கோம்பெல்லாம் இருக்கும், அதை அப்படியே உள்ளே போட்டுடலாம். ஒரு கட்டளவுக்கு நான் முருங்கையில் போட்டிருக்கேன். அதுக்கு 2 சொம்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். அதுக்கப்புறம் 4-5 பல் பூண்டு அப்படியே போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 4-5 போட்டுக்கலாம். இதை நான் கட் பண்ணி தான் வச்சுருக்கேன், வெங்காயத்தை அப்படியே போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் சின்ன அளவு இஞ்சி, ஒரு தக்காளி, அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் ஜீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள். இதெல்லாம் போட்டு குக்கரை மூடி வச்சுட்டு ஒரு 4 விசில் விடணும். இது பார்த்திங்க அப்படின்னா ப்ரெக்னென்ட் லேடிக்கும் ஓகே, குழந்தைகளுக்கும் அண்ட் then பெரியவங்களுக்கும் ரொம்ப நல்லது. இந்த சூப் டெய்லியுமே எடுத்துக்கலாம். இப்போ 4 விசில் வந்துருச்சு, ஆஃப் பண்ணியாச்சு. இதை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இந்த சூப் பார்த்திங்கன்னா நம்மளோட ஹீமோக்ளோபின் அளவை நல்லா இன்க்ரீஸ் பண்ணும். நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது பிளட் கம்மியாக இருக்குதுன்னு சொன்னாங்க. இதை 1 மந்த் கண்டினியூஸாக குடித்தேன். 2 பாயிண்ட் பிளட் லெவல் இன்க்ரீஸ் ஆச்சு. ஸோ ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கவங்க இதை நல்லா எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் கருவேப்பந்தழை போட்டுடலாம். அதுக்கப்புறம் புதினா தழை. இப்போ நம்மளோட முருங்கைத்தழை சூப்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் நல்லா இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.